ஏன் இத்தனை வண்டி வந்திருக்கு? காரு எலெக்ஷன் கமிஷன் வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. காரெல்லாம் நம்ம பின்னாடி வர வேணாம்னு சொல்லுங்க. தம்பி, நான் இத்தனை வண்டி எல்லாம் வர சொல்லலையே உங்களை, வர வேணாம் காரெல்லாம் தேவையில்லாம தொந்தரவு பண்றாங்க. எலெக்ஷன் கமிஷன் வந்து இதெல்லாம் நம்ம கணக்குல சேர்த்துருவாங்க. முத்துசாமி கொஞ்சம் சொல்லுங்க நீங்க. வணக்கம்மா. போடேந்திரபுரத்தை சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மீண்டும் நமது தொகுதியில வந்து எம்பியாக நீங்க ஜெயிக்க வைப்பீங்கிற நம்பிக்கையில வந்து போட்டியிடுறேன். தேசிய ஜனநாயக கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி, ஓபிஎஸ் அவர்களின் அணி, தென்னிந்திய பார்வர்டு பிளாக், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகளின் கூட்டணியின் வேட்பாளராக நான் போட்டியிடுகின்றேன். உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மீண்டும் நமது பகுதியின் வளர்ச்சிக்காக உங்களுக்கு பணியாற்றிட, எங்க தம்பி மிலிட்ரி அதை வாங்கி கொடுப்பா, உங்களுக்கு பணியாற்றிட நீங்கள் எனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கு தெரியும், நான் எம்பியா இருந்தப்ப அரசாங்க திட்டங்கள், எம்பி ஃபண்ட்ல திட்டங்கள், அதுபோல கோயில்கள், கோயில்ல கட்டி கொடுத்துருக்கோமா சார்? இன்னைக்கு வேணாம், இன்னைக்கு இல்ல, ஏன்னா நான் பல்லவராயப்பட்டி வரைக்கும் போகணும். பத்து மணிக்குள்ள போகலன்னா அங்க புடிச்சு வச்சிருவாங்க, உங்களுக்கு தெரியும். இன்னையோட பிரச்சாரம் முடியுதுல, அதான் அஞ்சு மணிக்கே வந்துட்டேன் உங்களை பார்க்க. அது போல பல்வேறு உதவிகளை நான் செய்திருக்கிறேன். இங்க ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு எல்லோரையும், எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் எனது உறவினர்களாக பார்க்கக்கூடியவர், வித்தியாசம் இல்லாமல் பழகக்கூடியவர் நான் என்பது உங்களுக்கு தெரியும். சில பேர் மாதிரி இங்க ஓட்டுக்கு அதை கொடுத்து உங்களையும் என்னையும் அசிங்கப்படுத்த நான் விரும்பல, சரிதானே? ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபா ஐநூறு ரூபா கொடுக்கறதுனால உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. அவங்க ஏமாத்தி ஓட்டு வாங்குறாங்க. உங்க கூட நிரந்தரமா இருந்து நம்ம ஊர்ல யாருக்கும் ஏதோ பிரச்சனைனா கூட தனிநபருக்கு கூட உதவி செய்யக்கூடிய நபர் நான் தெரியும் உங்களுக்கு. எத்தனை பேர் கல்வி உதவிக்காக, படிப்பு உதவிக்காக, மருத்துவ உதவிக்காக, இன்னும் கல்யாண உதவிக்காக எல்லாம் வந்து என்ன அணுகிறவங்களுக்கெல்லாம் நான் உதவி செஞ்சிருக்கேன்.
அது போல உங்களோட சொந்த பந்தமா இருந்துகிட்டு உங்களுக்கு எல்லாம் ஐநூறு ரூபா கொடுக்கறது ஆயிரம் ரூபா கொடுக்கறதுங்கிறது எனக்கு என்னமோ அது வருத்தமா இருக்கு. உங்களை யாரும் விலை பேசி வாங்க முடியாது. பணத்தை விட பாசத்தை பெரிதாக மதிப்பவர்கள் நீங்கன்னு எனக்கு தெரியும். அதுதான் சொல்லிட்டு போக வந்திருக்கேன். நம்ம புவனேந்திரபுரத்துல ஓட்டுக்களை சிந்தாமல் சிதறாமல் குக்கர் சின்னத்துல வெற்றி பெற செய்வதன் மூலம் நமது பகுதிக்கு தேவையான திட்டங்களை நான் உங்களுக்கு செய்து தர எனக்கு வாய்ப்பளிக்க வேண்டுமாய், குக்கர் சின்னத்திலே வாய்ப்பளிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். நமது போடேந்திரபுரம் பொதுமக்களின் கோரிக்கை, கண்மாய் வேண்டும், காளியம்மன் கோயில் முன்மண்டம் வேண்டும், முருக விநாயகர் கோயில் முன் செட் அமைக்க வேண்டும், செல்லாயி அம்மன் கோயிலுக்கு பாதையை அமைக்க வேண்டும். நமது கிளை செயலாளர் முனியசாமி அவர்கள் ஊர் மக்கள் சார்பாக அந்த கோரிக்கைகள் கொடுத்திருக்கார். இது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. இது எத்தனை லட்சம் ஆனாலும் நம்ம கொடுப்பேன், உங்களுக்கு தெரியும். சும்மா ஒரு வீடு வீடா வந்து ஐநூறு ஓட்டுக்கு அது என்னமோ எனக்கு ஒத்துக்கலாமா மனசு. கொடுக்கறது பெருசு இல்ல, அது மாதிரி நான் உங்களோட பழக வேணாம்னு நினைக்கிறேன். சரிதானே? நீங்க தொண்ணூத்தி ஒன்பதுல நான் நின்ன போய் அந்த மாதிரி பண்ணதில்லை, ரெண்டாயிரத்தி நாலுலயும் நான் அது மாதிரி பண்ணதில்லை. இங்க நீங்க அப்ப வெற்றி வாய்ப்பு இல்லப்பா கூட நான் திரும்பவும் இங்க வேலை பார்த்தேன். அம்மா என்ன எம்பி ஆக்குனாங்க. அதனாலதான் சொல்றேன், ஏதோ ஒரு ஐநூறு முன்னூறுன்னு கொடுத்து நமக்குள்ள உள்ள உறவை அசிங்கப்படுத்த வேணாம்னு நினைக்கிறேன். சரிதானமா நான் சொல்றது? இல்ல இப்ப நீங்க உரிமையா கேக்குறீங்க எங்க காளியம்மன் கோயில் முன் மண்டபம் வேணும்னு, அது எத்தனை லட்சம் வேணாலும் நான் செஞ்சு தருவேன்னு உங்களுக்கு தெரியும். அது மாதிரி கோயிலுக்கு முன் செட்டு வேணுங்கிறீங்க, கோயிலுக்கு பாதை வேணுங்கிறீங்க, அதெல்லாம் நான் செஞ்சு தருவேன். அது நான் செய்யறது மரியாதையா மதிப்பா இருக்கும் நம்ம ஊருக்கு. கரெக்டு தானே? அதனால சொல்றேன், எத்தனை லட்சம் ஆனாலும் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஆள் தான் உங்க எம்பி. கரெக்டா? அதனால்தான் சொல்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். நமது கிளை செயலாளர் முனியசாமி எங்க, அவர் நம்ம ஊர் சார்பாக அந்த கோரிக்கையெல்லாம் கொடுத்து எல்லாத்தையும் நான் செஞ்சேன், அனைத்தையும் செஞ்சேன். நன்றி.
அன்பு வாக்காளர் பெருங்குடி மக்கள்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு போடேந்திரவார் வாக்காளர் பெருங்குடி மக்களே, மதிப்பிற்குரிய அண்ணன் மக்கள் செல்வர் அண்ணன் ttv dhinakaran அவர்களுக்கு நல்லதொரு வரவேற்பனை நல்கிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் கூட்டணி கட்சிகளின் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அன்பு வாக்காளர் பெருங்குடி மக்கள்களே, பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற தேனி நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர், தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் மக்கள் செல்வர் அண்ணன் ttv dhinakaran அவர்களுக்கு குக்கர் சின்னத்தில் வாக்குகள் சேகரிக்க இதோ அண்ணன் வந்து கொண்டிருக்கிறார். உங்களது பொன்னான வாக்குகளை குக்கர் சின்னத்தில் முத்திரையாக பதித்து அன்னாரை பெருவாரியான வாக்குகள் பெற்று அண்ணன்.